வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, நயினார் அவர்களுடைய பிரச்சார பயண தொடக்க விழா நடந்துச்சுல மதுரையில். அந்த தொடக்க விழாவில் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. ஒரே மேடையில் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் சிரிச்சு அந்த காட்சிகள் ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. இந்த காட்சிக்கு ஒருத்தர் பிஜேபி சப்போர்ட்டர் தான், அவர் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, அண்ணாமலை, நயினார், அதிமுக தலைவர்கள்லாம் இப்படி சிரிச்சு பேசுறத பார்க்கும்போது போலியான பாஜக சங்கிகள், போலியான அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸுடைய வயிறு எரியும், எரிச்சலா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. ஆக்சுவலா என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சிரிப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். சிரிச்சு பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக அதிமுகவினர் மேல அண்ணாமலைக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லாமையா இருக்கும்? இல்ல பாஜகவுடைய தலைவர்கள் மீது, பாஜகவுடைய சில மூத்த தலைவர்கள் மீது அண்ணாமலைக்கு வருத்தம் சுத்தமா இல்லை அப்படின்னு அர்த்தமாயிருமா? அண்ணாமலைக்கு எதிராக அவ்வளவு வன்மத்தை கக்கக்கூடிய கல்யாண் ராமனுக்கு எதிராக இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கப்படலையே. மாறாக அவர் ஒரு நேஷனல் டிவியில பாஜக சார்பாக பேச ப்ரொமோட் செய்யப்படுறாரு. இது அண்ணாமலைக்கு வருத்தமாக தானே இருக்கும். டெஃபினட்டா அந்த அதிருப்தி அண்ணாமலைக்கு இருக்க தான் செய்யும். இப்போ கூட பாருங்க, கஸ்தூரி அவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக ஒருத்தர் போட்ட பதிவை ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் தான் கஸ்தூரி அவர்கள் பாஜக சேர்ந்தாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு எதிராக அவங்க சொல்றாங்க, அந்த அண்ணாமலைக்கு எதிரான பதிவுன்னு சொன்னேன்ல, அது என்னன்னா திமுகவின் அறிவிக்கப்படாத பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட். அந்த லிஸ்ட்ல சங்கி அணி மாநில செயலாளர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. கஸ்தூரி அவர்கள் ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி கட்சியில இருந்துகிட்டே அண்ணாமலைக்கு எதிராக, பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவருக்கு எதிராக நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. ஆனா அவங்க மேல கட்சியுடைய மாநில தலைமை இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டதாக தெரியல. அப்ப மேடையில சிரிச்சா மட்டும் போதுமா? இதெல்லாம் அவசியம் தானே. இதுதான் பாஜக சப்போர்ட்டர்ஸ் உடைய, அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் உடைய ஆதங்கம். எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கட்டும், அதிமுக பாஜக ரொம்ப ஹாப்பியா சேர்ந்து தேர்தல் வேலைகளை பார்த்து தேர்தலை ஜெயிக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, இதற்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா தொகுதி பங்கீடு. இந்த தொகுதி பங்கீடு பற்றி பாஜக தொண்டர்கள் பேசுறது டெஃபினட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியாயம்தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் தான் இருந்துச்சு. அப்பவே இருபது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. இப்போ மூணு பர்சன்டேஜ்ல இருந்து லெவன் டுவெல் பர்சன்டேஜுக்கு கட்சி வளர்ந்துருக்கு. அதுக்கு தக்கவாறு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படணும், அதிமுகவுடைய தலைமை அதுக்கு ஏற்றவாறு தொகுதிகள் நம்பர்ஸை ஒதுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை தானே. அது அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸே வைக்கட்டுமே, இது நியாயமான கோரிக்கை தானே. ஓட் ஷேர் அடிப்படையில் தானே தொகுதிகள் ஒதுக்கப்படணும். இது பாராளுமன்ற தேர்தல், ஸோ இதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு நினைச்சா அது தப்பு தானே. இதை எடுத்து சொல்றவங்க எப்படி போலியான சங்கிகளா இருக்க முடியும்? போலியான அண்ணாமலையுடைய ஃபேன் பாய்ஸா சப்போர்ட்டர்ஸா எப்படி இருக்க முடியும்? அப்ப தொகுதி பங்கீடு பற்றி வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கை தான். ரெண்டு. மூணாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத கிளைம் பண்றாங்க, வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது பாஜக தொண்டர்களாக இருக்கட்டும், அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், கூட்டணி ஆட்சி வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறது அவங்களுடைய அடிப்படை உரிமையாக நான் பார்க்குறேன். ஆட்சி அதிகாரத்தில் வரதுக்கு மட்டும் கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் வேணும், பிரச்சாரம் செய்யும் போது கூட்டணி கட்சிகள் கொடியை பிடிச்சிக்கிட்டு வரணும். ஆனால் தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரமாட்டேன் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மனநிலை? அது தப்பு தானே? அதை தான் எடுத்து சொல்றாங்க அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸும் சரி, பாஜகவுடைய உண்மையான தொண்டர்களும் சரி. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், சீட்ஸ் அடிப்படையில், வெற்றி பெற்ற தொகுதிகளின் அடிப்படையில், எண்ணிக்கை அடிப்படையில் மினிஸ்டர் போஸ்ட்டு, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒரு கோரிக்கை. இதெல்லாம் சொல்றதுனாலேயே அவங்க கூட்டணியை உடைக்க பார்க்குறாங்க, இந்த கூட்டணியை வந்து வெற்றி பெற விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு முத்திரை குத்துறது தவறான ஒரு முத்திரையாக நான் பார்க்குறேன். ஆக மொத்தம் உண்மையான சங்கிகள், உண்மையான அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் வைக்கக்கூடியது மூணே கோரிக்கை தான். ஒன்று, கட்சியில இருந்துகிட்டே அண்ணாமலைக்கு எதிராக பேசுறவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, தொகுதி பங்கீடு நியாயமான முறையில் இருக்கணும் ரெண்டாவது. மூணாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இந்த மூணு நியாயமான விஷயங்களை பேசுறதுனாலேயே அவங்க போலியான சங்கி, போலியான அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு பிராண்ட் பண்ணா அதுதான் தவறான ஒரு போக்கு அப்படிங்கிறத என்னுடைய அப்சர்வேஷனாக வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய பார்வைகள் என்ன நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.